சொல்லுங்க.
சிஎம் பேசினாங்க சார். ஊட்டியிலேருந்து ஆடிட்டர் வந்து அரௌண்ட் செக்கப் பண்ணிக்கிட்டு
நான் வந்து அவர் வந்து 1:30 1 மணி 1:30 மணி தான் வருவார்.
அன்றைக்கே அதை முடிச்சிடலாம், அந்த ஃபிஷர்மேன் இதோடய அப்படியே கேமஃப்ளாஜ் ஆகிட்டோங்கிறாங்க.
கிருஷ்ணன் கூட அதுக்கா?
இன்றைக்கே பண்ணிட்டோம்னா
ஆ
ஃபிஷர்மேன் இஷ்யூலேயே அப்படியே அது கேமஃப்ளாஜ் ஆகிடும் அப்படிங்கிறாங்க.
சரி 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 சரி.
Yes sir, yes yes sir.
அப்போ சொல்லிடலாம், அது ஒன்று சொல்லிட்டு அவங்க தயாராக இருக்கணுமா கேட்டு சொல்லுங்க.
ஆ சொல்லுங்க. எங்கே சார்?
இப்போ தான் பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ கல்யாணத்தை அட்டன் பண்ணிட்டு இங்கே அவங்க தயாராக இருக்காங்கன்னா நம்ம.
நம்ம பீப்புள்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம பீப்புள். இப்போ நான் சரத்துக்கு அடிச்சு அடிக்கிறேங்க சார்.
அவங்க ஓகேன்னு சொன்னால் உடனே கம்யூனிகேட் பண்ணலாம்.
Yes sir.
Okay.
சரி, thanks.
வணக்கம். திமுகவிற்கு அடுத்த சிக்கல். ஊழல் ஃபைல் 3 ரிலீஸ் செய்த அண்ணாமலை, அலறும் தலைவர்கள். இது பற்றிய முழு தகவலை இந்த வீடியோ பதிவுல தெளிவா பார்க்கலாம். திமுக MP TR Balu மற்றும் முன்னாள் டிஜிபி ஜாபர் செட் ஆகியோரின் தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றுள்ள DMKfils3 பாகம் 3 என்ற வீடியோவை தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ளார். தமிழக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கடந்த ஏப்ரல் 14ஆம் தேதி DMKfils என்கிற பெயரில் திமுக மூத்த நிர்வாகிகளின் சொத்து பட்டியலை வெளியிட்டிருந்தார். இது தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் திமுகவினர் அண்ணாமலைக்கு நோட்டீஸ் அனுப்பியிருந்தனர். மேலும் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கும் தொடரப்பட்டிருக்கிறது. இதையடுத்து கடந்த 2023ஆம் ஆண்டு ஜூலை மாதத்தில் ஆளுநர் RN ரவியை சந்தித்து திமுகவின் முறைகேடு புகார்களை அண்ணாமலை அவர்கள் அளித்தார். திமுக அரசின் செயல்பாடுகள், அமைச்சர்களின் சொத்து பட்டியல்கள் அடங்கிய மனுக்களை இரும்பு பெட்டியில் வைத்து ஆளுநரிடம் அண்ணாமலை அவர்கள் கொடுத்தார். அது மட்டுமில்லாமல் ஆளுநரை சந்தித்த பிறகு அதனை தனது ட்விட்டர் பக்கத்திலும் பதிவிட்டிருந்தார். அதாவது திமுக அமைச்சர்கள், எம்எல்ஏக்கள், எம்பிக்கள் மற்றும் திமுக குடும்பம் முதல் 5600 கோடி மதிப்பிலான 3 முறைகேடுகள் தொடர்பான பினாமி ஆவணங்களுடன் DMKfils3 குறித்து ஆளுநரிடம் புகார் தெரிவிக்கப்பட்டதாகவும், இதனால் ஆளுநர் தலையிட்டு திமுக மீது தகுந்த நடவடிக்கை எடுக்குமாறு புகார் தெரிவித்ததாகவும் அண்ணாமலை ட்விட்டரில் பதிவிட்டிருந்தார். இந்த நிலையில் அண்ணாமலை அவர்கள் திமுகவின் ஊழல் பட்டியலின் அடுத்த கட்டமான ஃபைல்ஸ் 3 என தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். அதில் திமுக MP TR Balu மற்றும் முன்னாள் டிஜிபி ஜாபர் செட் ஆகியோரின் தொலைபேசி உரையாடல் இடம்பெற்றுள்ளது. அவர்கள் இருவரும் பேசியது தொடர்பான கூடுதல் விவரங்களை வரும் நாட்களில் வெளியிடுவதாக அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.